பெரும்பாலான மாவட்ட செயலர்கள் கலந்து கொள்ளவில்லை. பெரும்பாலும்
அவர்கள்
செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? வரல அவரு கட்சியின் செயல் தலைவர்.
செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம்.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for B O T and M O T. Apply now.
உங்களுடைய ஊடகங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுக்கு தெரிவிங்கள். நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த தெரிவித்துவிட்டோம் என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் சார். வாழ்த்துக்கள் சார். சார், செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்?
மொத்தம் இருநூத்தி பதினாறு இல்ல இல்ல ஐயா ஐயா முதல் கட்டம் ஐம்பது தொகுதி, மற்ற தொகுதிகளே அடுத்தது பேசுவோம்.
செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? செயல் தலைவர் செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? வரல அவரு கட்சியின் செயல் தலைவர்.
இது யார் கையே?
செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். அவருக்கும் அறிவிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது.
பெரும்பாலான மாவட்ட செயலர்கள் கலந்து கொள்ளவில்லை. பெரும்பாலும்
அவர்கள் கொஞ்சம் களைப்போடு இருக்கலாம். சில பேர் மாநாட்டுக்கு வேலை கடுமையாக இந்த வெயிலில் வேலை செய்வதனால சிலருக்கு களைப்பு இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள், என்னோடு பேசியிருக்கிறார்கள். தலைமை செயலாளர் அன்பழகனோடு, அவர் தான் இதையெல்லாம் உருவப்படுத்தி எல்லோருக்கும் தகவல் சொன்னவர். தலைமை செயலாளர் அன்பழகன் அவரோடு தொடர்ந்து பேசியிருக்கிறார்கள். வராம வராததற்கான காரணங்களை அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால
இந்த திருக்கச்சூர் ஆறுமுகத்தை மட்டும் நீங்க குறிப்பிட்டு பேர் சொல்லி பேசுனீங்க, அன்புமணி பேரை சொல்லல அப்படின்ற வருத்தம் வந்து தொண்டர்கள் மத்தியில இருக்கு.
இல்லை இல்லை சொன்னேன், வேற சொன்ன வேற சொன்னேன்.
இல்ல சார், பாராட் பாராட்டுக்கு சொல்லல,
செயல் தலைவர் அன்புமணி என்று சொன்னேன்.
பாராட் பாராட்டல சார். கடைசியா பேசி முடிக்கும் போது நீங்க பாராட்டும் போது திருக்கச்சூர் ஆறுமுகம் பேரை மட்டும் தான் சொன்னீங்க.
ஏன்னா மாநாட்டு குழு தலைவரே திரு அன்புமணி ராமதாஸ்.
மாநாட்டு குழு தலைவராக தான் இருந்தாரு, அவரை நீங்க பாராட்டல அப்படின்றது ஒரு.
அவர் அவர் ஆறு மாசம் ரெண்டு மாசமா அங்கேயே உட்காந்து இடையோட உட்காந்து வெயில்ல அவர் உடம்பு வச்சு வேலை செய்தான்றதால அவர் அவரை பாராட்ட வேண்டிய நிலை.
சிலர் புறக்கணித்திருக்கிறதா சொல்றாங்க. அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த கூட்டத்துக்கு வராம புறக்கணிப்புன்னு சில தகவல் வந்துட்டு இருக்கு.
யார் பேர்லேயும் அவர்களாக விரும்புகிற வரை அவர்களை நீக்க தேவையில்லை. சில பேர் அவர்கள் விருப்பம் தெரிவிப்பார்கள், என்னால் இனி செயல்பட முடியாது, நான் களைப்பாக இருக்கிறது, ஏதாவது இருக்கிறது, காரணம் இருக்கிறது, உடல்நலம் சரியில்லை என்று எவராவது சொன்னால் அவர் விருப்பப்படி அவர் மாற்றப்படுவார்கள், அவ்வளவுதான். வேற மாற்றப்படி மாற்றணும்னு ஒரு அவசியம் ஏற்படவில்லை.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for B O T and M O T. Apply now.